நாடும் யார் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அவரே தன்னை பற்றி விசாரித்து தீர்ப்பு வழங்குவது என்பது உலகத்திலேயே இல்லாத விந்தை. அதை கண்டிக்கிறோம். இதனை கண்டிக்கிற தீர்மானத்தை நிறைவேற்றுவதோடு நிறுத்திவிடாமல் நாளை மறுநாள் வரும் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கிற அன்பகத்தில் வாழ்த்துவோம் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை என்னும் தலைப்பில் ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். வாழ்த்துவோம் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை, சுபவீரபாண்டியன் உரையாற்றுகிறார், திராவிட இயக்க தமிழர் பேரவை என்று நாளை சென்னை முழுவதும் சுவரொட்டிகளை ஒட்டி நாளை எல்லா இடங்களிலும் சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தியை பரப்பி வாஞ்சிநாதனை பற்றி பேசப்படும். வேறொன்றும் அல்ல. இந்த வழக்கு என்ன என்பதெல்லாம் வேறு. வாஞ்சிநாதனின் வாத திறமை என்ன, வாஞ்சிநாதன் எந்தெந்த வழக்குகளெல்லாம் வாதாடி இருக்கிறார், ஏன் வாஞ்சிநாதனை இப்போது பாராட்டுகிறீர்கள் என்றால் பாராட்ட வைத்திருக்கிறார்கள். வாஞ்சிநாதனை.